5+2+3 கல்வி முறை தமிழ்நாட்டில் புகுத்தப்பட்ட ஆண்டு? A 1966, B 1976, C 1978, D 1980. Answer C 1978.
அடுத்த வினா.
திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? A Caldwell, B Ellis Durai, C Wilson, D Veeramamunivar. Answer A Caldwell.
அடுத்த வினா.
தமிழ்நாட்டின் முதல் mayor? A sir Raja Muthiah Chettiar, B O P Ramasamy Chettiar, C Bhaktavatsalam, D sir Thomas Roe. விடை ஏ சர் ராஜா முத்தையா செட்டியார்.
அடுத்த வினா.
மத்திய மின் வேதியியல் ஆராய்ச்சி மையம் அமைந்துள்ள இடம்? A Tiruchirappalli, B Chennai, C Karaikudi, D Sivaganga. Answer C Karaikudi.
அடுத்த வினா.
தமிழ்நாட்டின் கடற்கரை பகுதி அதிக மழை பெறும் பருவம்? ஏ கோடைக்காலம், பி தென்மேற்கு பருவக்காற்று காலம், சி வடகிழக்கு பருவக்காற்று காலம், டி குளிர்காலம். ஆன்சர் சி வடகிழக்கு பருவக்காற்று காலம்.
அடுத்த வினா.
கீழ்க்கண்டவற்றுள் எது தூத்துக்குடியில் இல்லை? ஏ இராசாயன தொழிற்சாலை, பி உரத் தொழிற்சாலை, சி அணுமின் நிலையம், டி அனல்மின் நிலையம். ஆன்சர் சி அணுமின் நிலையம்.
அடுத்த வினா.
மும்பையுடன் சென்னையை இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலை? A NH 4, B NH 3, C NH 7, D NH 45. Answer A NH.
அடுத்த வினா.
சேது சமுத்திர கால்வாய் திட்டத்தின் மொத்த நீளம்? ஏ 130 கிலோமீ, பி 350 கிலோமீ, சி 150 கிலோமீ, டி 270 கிலோமீ. ஆன்சர் சி 50 கிலோமீ.
அடுத்த வினா.
தமிழ்நாடு மாநிலத்தின் மொத்த பரப்பளவு? 130,000 செகிமி, B 150,000 செகிமி, C 170,000 செகிமி, D 120,000 செகிமி. Answer A 130,000 செகிமி.
அடுத்த வினா.
மும்மொழி திட்டம் தமிழகத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு? A 1965, B 1967, C 1970, D 1975. Answer A 1965.
அடுத்த வினா.
கேரளாவையும் தமிழ்நாட்டையும் இணைக்கும் முக்கிய கணவாய்? A Palghat, B Talghat, C Borghat, D Arampoli. Answer A Palghat.
அடுத்த வினா.
தென்னிந்தியாவின் மிக உயர்ந்த மலைச்சிகரம்? A Ponmudi, B Anamudi, C Doddabetta, D Thoonparai. Answer B Anamudi.
அடுத்த வினா.
வைகை ஆறு தோன்றுமிடம்? ஏ அகஸ்தியர் குன்றுகள், B Elamalai, C Kollimalai, D Coorg. Answer A Agasthiyar குன்றுகள்.
அடுத்த வினா.
தமிழகத்தில் சட்ட மேலவையின் கடைசி தலைவர்? ஏ மா போச்சி, B Manickavelu, C Sitrarasu, D Muthulakshmi Reddy. Answer A Ma Po C.
அடுத்த வினா.
தமிழ்நாட்டில் ஹெமடைட் தூது அதிக அளவில் கிடைக்குமிடம்? A Thoothukudi, B Salem, C Tirunelveli, D Dharmapuri. Answer B Salem.
அடுத்த வினா.
மணிமுத்தாறு தோன்றுமிடம்? A Pachaimalai, B Kollimalai, C Kutralamalai, D Kalvarayan Malai. Answer D Kalvarayan Malai.
அடுத்த வினா.
தமிழ்நாட்டிலுள்ள கடற்கரையின் நீளம்? ஏ 543 கிலோமீ, பி 556 கிலோமீ, சி 576 கிலோமீ, டி 566 கிலோமீ. ஆன்சர் சி 576 கிலோமீ.
அடுத்த வினா.
தமிழ்நாட்டின் 38வது மாவட்டமாக திருப்பூர் அறிவிக்கப்பட்ட ஆண்டு? 2006, B 2007, C 2008, D 2009. Answer C 2008.
அடுத்த வினா.
மதிய உணவுத் திட்டம் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? A MGR, B Annadurai, C Kamarajar, D Karunanidhi. Answer C Kamarajar.
அடுத்த வினா.
வேஉ சிதம்பரம் எந்த புஸ்தகத்தின் ஆசிரியர்? ஏ மெய்யறிவு, பி வீர விடுதலை, சி பெண்ணின் பெருமை, டி இவற்றுள் எதுவுமில்லை. ஆன்சர் ஏ மெய்யறிவு.
அடுத்த வினா.
மணிமுத்தாறு அணை அமைந்துள்ள மாவட்டம்? A Tirunelveli, B Coimbatore, C Cuddalore, D Thanjavur. Answer A Tirunelveli.
அடுத்த வினா.
திருநெல்வேலி அருகில் கூடங்குளத்திலுள்ள அணுமின் நிலையமானது இந்திய அரசாங்கத்திற்கும் இடையேயான கூட்டு? A French, B Russia, C Spain, D America. Answer B Russia.
அடுத்த வினா.
பின்வருபவைகளில் தமிழ்நாடு தொடர்பாக எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது? ஏ மாநில விலங்கு நீலகிரி வரையாடு, பி மாநில பறவை மயில், சி மாநில மலர் செங்காந்தாள் மலர், டி மாநில மரம் பனைமரம். ஆன்சர் பி மாநில பறவை மயில்.
அடுத்த வினா.
திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர் மற்றும் விழுப்புரம் ஆகியவற்றின் கடலோர சமவெளி பகுதிகள் ஒன்றாக எவ்வாறு அறியப்படுகிறது? சோழமண்டலச் சமவெளிகள், பி சேரமண்டலச் சமவெளி பகுதிகள், சி கிழக்குத் தொடர்ச்சி மலைகள், டி கோரமண்டல கடற்கரை. ஆன்சர் பி சேரமண்டலச் சமவெளி பகுதிகள்.
அடுத்த வினா.
நாட்டின் முதல் இசை அருங்காட்சியகத்தை தொடங்க உள்ளதாக அரசு அறிவித்துள்ளது. A Madurai, B Chennai, C Thiruvaiyaru, D Coimbatore. Answer C Thiruvaiyaru.
அடுத்த வினா.
சுயமரியாதை திருமணம் எந்த ஆண்டு தமிழ்நாடு அரசினால் சட்டப்படியாக அங்கீகாரம் அளிக்கப்பட்டது? A 1925, B 1947, C 1967, D 1969. Answer C 1967.
அடுத்த வினா.
111 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் கல்வியறிவு பெற்றவர்களின் எண்ணிக்கை? A 80 23%, B 75 15%, A 96%, D 92 5. Answer A 83%. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறக்காம லைக் பண்ணுங்க மக்களே, லைக் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.